ஹலோ வேல்ஸ், அனைவருக்கும் வணக்கம். துளசி தேவி பிறந்த கதை. உலகை காக்கும் திருமாலுக்கு உகந்தது துளசி. எப்போதும் திருமாலின் திருமார்பில் மாலையாக திகழ்வதை விரும்புபவள் துளசி தேவி. துளசி என்ற சொல்லுக்கு தன்னகரற்றது என்று பொருளாகும். துளசிக்கு விருந்தை என்றொரு இன்னொரு பெயரும் உண்டு. துளசி தீர்த்தத்தால் எனக்கு அபிஷேகம் செய்தால் பலாயிரம் அமிர்த குடங்களால் அபிஷேகம் செய்த ஆனந்தமடைவேன் என்று மகாவிஷ்ணுவே கூறியுள்ளதில் இருந்து துளசியின் மகத்துவத்தை புரிந்து கொள்ளலாம். இத்தனை பெருமையும் மகத்துவமும் வாய்ந்த துளசி பூலோகம் வந்ததற்கு ஒரு புராண கதை உள்ளது. துளசி தாய் பூமியில் பிருந்தை என்ற பெயரில் பிறந்து ஜலந்தரன் என்ற அரக்கனை திருமணம் செய்திருந்தாள். ஜலந்தரன் கடும் தவம் செய்து பெற்றவரத்தால் தேவர்களை கொடுமைப்படுத்தினான். இதனால் தங்களை காப்பாற்றும்படி தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டனர். இதைத் தொடர்ந்து ஜலந்தரன் சிவனிடம் போரிட வேண்டி கைலைக்கு புறப்பட்டுக் கொண்டிருந்தான். அவன் முன் ஒரு அந்தன வேடத்தில் தோன்றிய சிவனிடம் ஜலந்தரன் தன்னால் எதையும் செய்ய முடியும், என்னால் முடியாது எதுவும் இல்லை என்று இருமாப்புடன் கூறினான். உடனே அந்தன வடிவில் இருந்த சிவபெருமான் தன் கால் விரலால் மண்ணில் ஒரு வட்டமிட்டு அந்த வட்டத்தை பெயர்த்து எடுத்து தலைமீது வைக்க வேண்டும் என்று கூறினார். ஜலந்தரன் அந்த வட்டத்தை பெயர்க்கும் முயற்சியில் அதனை பெயர்த்து தலைக்கு மேல் தூக்கி தாங்கினான். உடனே அந்த வட்ட சக்கரம் அவன் உடலை இரு கூறுகளாக பிளந்து மீண்டும் அனல் கக்கும் தீப்பிழம்பாக மாறி சிவனின் திருக்கரத்தை சென்றடைந்தது. இதற்கிடையில் கைலைக்கு சென்ற கணவன் திரும்பி வராததைக் கண்ட பிருந்தை கவலையடைந்தாள். அவளது கற்பு என்று அழிகிறதோ அன்றுதான் ஜலந்தரன் அழிவான் என்ற நிலை இருந்தது. இதை தேவர்கள் மகாவிஷ்ணுவிடம் தெரிவித்தனர். உடனே அவர் பிருந்தையின் கற்பை சோதிக்க ஒரு தவமுனிவர் வடிவில் பிருந்தை முன் சென்றார். அப்போது அவர் ஜலந்தரன் இரு கூறாகி இறந்துவிட்டதை கூறி அவள் முன் அந்த இரு கூறுகளையும் மாயையினால் வரும்படி செய்தார். பிருந்தை தன் கணவன் மீண்டும் உயிர் பெற்று வர வேண்டும் என மன்றாடி கேட்டுக்கொண்டாள். உடனே திருமால் ஜலந்தரன் உடல் கூறுகளை ஒன்றாக சேர்த்து தான் அந்த உடலில் புகுந்து ஜலந்தரனே மீண்டும் வந்துவிட்டதாக நம்பும்படி செய்தார். பின்னர் திருமால் சில காலம் பிருந்தையுடன் குடும்பம் நடத்தினார். காலப்போக்கில் தன்னுடன் வாழ்பவர் தன் கணவன் இல்லை, மாயில் வந்தவர் என்பதை அறிந்து கொண்ட பிருந்தை தீயில் புகுந்து உயிர் துறந்தாள். இதனால் மிகவும் மனம் வருந்திய திருமால் பிருந்தை தீக்குளித்த இடத்திலேயே அமர்ந்திருக்க இதை பார்த்த பார்வதி தேவி தனது இடது கை சிறுவிரலில் இருந்து ஒரு விதையை உண்டாக்கி சிவபெருமானிடம் கொடுக்க அதை பிரம்மா பெற்று பிருந்தை இறந்த இடத்தில் ஊன்றி தண்ணீர் வார்த்தார். அங்கே துளசி செடி உண்டாயிற்று. திருமால் அந்த துளசியை எடுத்து தன்மேல் அணிந்து மீண்டும் சகஜ நிலையை அடைந்தார். எவர் தன்னை பூஜை செய்கிறாரோ அவருக்கு என்ன பலன் வந்து சேரும் என்பதை துளசியே சொல்கிறார். துளசியை பார்த்தல், தொடுதல், தியானத்தல், புகழ்பாடுதல், வணக்கங்களை சமர்ப்பித்தல், பாராட்டுதல், நடவு செய்தல், சேவை செய்தல் மற்றும் வழிபாடல் ஆகிய ஒன்பது வழிமுறைகளை தினமும் செய்வதன் மூலம் பகவான் கிருஷ்ணரின் வீட்டில் பத்து மில்லியன் வருடங்கள் வாழலாம். ஆம், துளசியை பார்ப்பதால் எல்லா பாவங்களும் அழியும். துளசியை தொடுவதால் உடல் தூய்மை அடையும். துளசிக்கு வணக்கங்களை தெரிவிப்பதன் மூலம் அனைத்து துயரங்களும் அழிவடையும். துளசி செடிக்கு நீரை விடுவதன் மூலம் மரணத்திலிருந்து விடுபட முடியும். துளசி செடியை நடவு செய்வதன் மூலம் நமது மனதை கிருஷ்ணருடன் இணைத்திருக்கும் வாய்ப்பை அளிக்கிறது. துளசியை சமர்ப்பிப்பதன் மூலம் துளசி தேவி நமக்கு பிரேம பக்தியினை அளிப்பதன் மூலம் சிறந்த விடுதலை அளிப்பார். அதே நேரம் துளசி தேவிக்கும் ஸ்ரீமான் நாராயணனுக்கும், அதாவது கிருஷ்ணனுக்கும் கல்யாணம் நடந்ததே, அதற்கு பத்திரிகை கிடைக்காததால் வராதவர்களுக்கும் கல்யாணமா எப்போ தெரியாதே என்பவர்களுக்கும், கல்யாணம் நடந்தது தெரியுமே ஆனால் மறந்து போனதே என்பவர்களுக்கும் அந்த திருமணத்தை பற்றியும் மணமகள் துளசி தேவியை பற்றியும் ஞாபகப்படுத்தவே இந்த திருக்கல்யாணம். துளசி தேவிக்கு திருமணம். ஆம், தீபாவளிக்கு பிறகு ஒரு பதினஞ்சு நாள் துளசி பூஜை, அதாவது துளசி ஹப்பா என்று வடக்கே கொண்டாடுகிறார்கள். அன்று துளசி கட்டை தான் மணமகள். நெல்லி மரத்தை துளசி செடிக்கு அருகே நடுவார்கள். கல்யாணத்துக்கு முன்பே முதல் நாள் சாயங்காலம் இப்போதெல்லாம் அநேகர் மக்களை வாழ்த்தி வரவேற்பு அளிக்கிறார்களே, அதுபோல கல்யாணத்திற்கு முதல் நாள் விஷ்ணுவும் துளசி என்கிற லட்சுமியும் பிரபஞ்சத்தில் எங்கும் நிறைந்திருப்பார்கள். லட்சுமியை துளசியாகவும் கிருஷ்ணனை விஷ்ணுவாகவும் திருமண மக்களாக பாவிப்பது ஐதீகம். அன்று விஷ்ணு கிருஷ்ணன் ஆகியோரின் சக்தி ஜலத்திலும் அக்னியிலும் இருப்பதாக நம்பிக்கை. துளசி விவகாரத்தை எப்படி கொண்டாடுகிறார்கள்? துளசி மாடத்தை அலங்கரிப்பது, நாலு பக்கம் கொம்பு நட்டு துணியில் விதவிதமாக விதானம் அமைத்து மண்டபம் செய்வது, விளக்கேற்றுவது, துளசிக்கு பட்டு துணியில் புடவை, துளசிமணி வளையல், குங்குமம் தாரணம். பத்ம புராணத்தில் பாதாள காண்டத்தில் ஒரு விஷயம் தெரியுமா? ஆம், சிவபெருமான் நாரதா, துளசியின் பெருமை பற்றி சொல்கிறேன் கேள். எவன் ஒருவன் துளசி தேவியை பற்றி அறிகிறானோ அவன் சகல ஜென்ம பாபங்களும் விடுபட்டு ஸ்ரீ ராதாகிருஷ்ணனை அடைகிறான். எவனது உடல் துளசி கட்டையோடு தகனம் செய்யப்படுகிறதோ அவனுக்கு உடலோடு அவன் பாபங்களும் எரிந்துவிடும். எவன் அந்திம காலத்தில் விஷ்ணுவின் நாமத்தை சொல்கிறானோ, துளசி கட்டையை தொடுகிறானோ அவன் மோட்சம் எய்துவான். கிருஷ்ணனே அவனை எதிர்கொண்டு அவன் கையை பிடித்து தன்னோடு அழைத்து செல்வார். எவன் துளசி கட்டையை சமித்துகளோடு சேர்த்து வைக்கிறானோ அவன் ஹோமத்தில் இடும் ஒவ்வொரு தானியத்திற்கும் ஒரு அக்னிஹோத்திர பலன் அடைவான். துளசி கட்டையை உபயோகித்து கிருஷ்ணனுக்கு செய்யும் தூப ஆராதனை நூறு அக்னிஹோத்திர பலனையும் நூறு கோதான பலனும் கொடுக்கும். கிருஷ்ணனுக்கு நைவேத்தியம் பண்ணும் உணவு துளசி கட்டை கலந்த அக்னியில் தயாரிக்கப்பட்டிருந்தால் மேருமேலே அளவு தானியங்களை தானம் செய்த பலன் தரும். ஒரு சிறு துளசி குச்சியால் ஏற்றிய தீபம் பல லட்சும தீபங்களை கிருஷ்ணனுக்கு ஏற்றிய பலன் தரும். இப்படி விளக்கேற்றியவனை போல கிருஷ்ணனுக்கு பிடித்தவன் வேறு யாரும் இல்லை. துளசி கட்டை அரைத்து சந்தனம் போல் கிருஷ்ணனுக்கு சாற்றியவன் ஈடில்லாத கிருஷ்ண பக்தன். துளசி செடி அடியில் உள்ள மண்ணை கொஞ்சம் குழைத்து தனது உடலில் சாற்றிக் கொண்டவன் நூறு கிருஷ்ண பூஜைகளை அன்று செய்த பலன் பெறுவான். துளசியை ஆராதித்து கிருஷ்ணனுக்கு அர்ச்சிப்பவன் எல்லா புஷ்பங்களை அர்ச்சிப்பதன் பலன் பெறுவான். இறந்த பிறகு கிருஷ்ணனையே அடைகிறான். எவன் வழியிலோ எங்காவது ஒரு துளசி தோட்டம் நந்தவனத்தை கடந்து வணங்கி போகிறானோ அவன் சர்ப்பபாப தோஷங்கள் நீங்க பெறுவான். துளசி செடி எந்த வீட்டில் இருக்கிறதோ அந்த வீட்டில் வசிப்பவர்களில் கிருஷ்ணனும் ஒருவன். காற்றில் எங்கிருந்தாவது துளசி வாசனை வந்து அதை நுகர்வதாலும் கூட ஒருவன் பரிசுத்தமாகிறான் என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். துளசி கட்ட வேண்டும் என்பதற்காக துளசி செடியின் கிளையை ஒடிக்கவோ வெட்டவோ வேண்டாம். காய்ந்த துளசி செடியிலிருந்து அதை சேகரிக்கலாம். பத்ம புராணத்தில் இன்னொரு காட்சி. முருகன் சொல்கிறார், அப்பா, எந்த தாவரத்திலிருந்து தெய்வ பக்தி பெறுகிறது? சிவன் சொல்கிறார், என் அன்பு செல்வா ஆறுமுகா, துளசி ஒன்றுதானடா அந்த தெய்வம் கொண்டது, கிருஷ்ணனுடன் நெருங்கியதல்லவா அது. உலகில் வெகுகாலம் முன்பு கிருஷ்ணன் பிருந்தாதேவியை பூலோகத்தில் பித்ருக்கான திருப்திகர சேவைக்காக துளசியாக அறிமுகப்படுத்தினார். எதை அளித்தாலும் சிறிது துளசி இல்லாவிட்டால் கிருஷ்ணன் அதை ஏற்பதில்லை. தினமும் துளசி தளத்தில் கிருஷ்ணனை அர்ச்சிப்பவன் வேறு எந்த புண்ணியமும் தேடாமலே கிடைத்தவன். கங்கை எப்படி அந்த நதியில் ஸ்நானம் செய்தவர்களை பரிசுத்தப்படுத்துகிறாளோ அதேபோல் துளசி மூன்று உலகங்களையும் பரிசுத்தமாக்குவாள். துளசி செடி அருகே அமர்ந்து தியானிப்பவன் கிருஷ்ணனை எளிதில் அடைகிறான். துளசி செடி வளரும் வீட்டிலோ அருகிலோ கூட தீய சக்திகள் நெருங்குவதில்லை. தினமும் கிருஷ்ணனை அர்ச்சித்த ஒரு துண்டு துளசி தளத்தை புசிப்பவன் நோயற்றவன், தீர்க்காயுள் கொண்டவன், பாபம் விலகியவன். துளசியை நமஸ்கரித்து கிருஷ்ணனை ஆராதிப்பவன் மீண்டும் தாய்ப்பால் குடிக்க நேரிடாதவன். துளசியால் கிருஷ்ணனுக்கு பூஜை செய்தவனின் முன்னோர்களும் கூட பாபத்திலிருந்து விடுதலை பெறுவார்கள், மீண்டும் ஜனன மரணம் இல்லாதவர்கள். சிவன் சொல்கிறார், மகனே சண்முகா, இன்னும் துளசி மகிமை சொல்லிக்கொண்டே போகலாம், முடிவே இல்லை, புரிகிறதா? இப்படி சிவபெருமான் கூறினார். பத்ம புராணத்தில் துளசிஸ்தவ காண்டத்தில் ஒரு சம்பாஷணை. வியாசர் இந்த கேள்வியை ரிஷிசானந்த முனிவரிடம் அவரது சிஷ்யன் ஒருவன் கரங்குப்பி பவ்யமாக கேட்டான். அப்போது அந்த சிறந்த கிருஷ்ண பக்தர் சதானந்த முனிவர் என்ன சொன்னார் தெரியுமா? துளசி நாமம் சொன்னாலே போதும், கிருஷ்ணர் உன் பாகங்களை தொலைத்து விடுவான். துளசி செடியை கண்ணால் பார்த்தாலே போதும், கோதான பலன். துளசியை பூஜித்து ஸ்தோத்திரம் பண்ணுபவன் அவனே ஒருவன் விக்கிரகம், அவனையே மற்றவர் கலியுகத்தில் வணங்க யோக்கியமானவன். துளசி செடியை வீட்டில் வளர்த்தவனை யமதூதர்கள் வாசல் அருகே கூட வர முடியாதவர்களாக ஆக்கிவிடுவாள். எவன் ஒருவன் துளசிஸ்தவ சொல்லி துளசியை பூஜிக்கிறானோ, பறிக்கிறானோ, கிருஷ்ணனை துளசியால் அர்ச்சிக்கிறானோ அவன் புண்ணிய பலன் பல லட்ச மடங்கு அதிகமாகும். இதில் நீங்கள் உண்மையிலேயே துளசி செடியின் மகிமை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். பறிக்கும்போது சொல்ல வேண்டிய மந்திரம். துளசி மருத்துவ குணம் மற்றும் அதன் மகத்துவம் அனைவருக்கும் சென்று சேர வேண்டும் என்பதற்காக தான் இப்பொழுது நாம் பெருமாள் கோயில், அனுமன் கோயிலுக்கு இறை வழிபாடு செய்ய செல்லும் போது அங்கு வழங்கப்படுகிறது. இந்து சமயத்தின் தெய்வீக செடியானது அற்புத மூலிகையாக விளங்குகிறது. இந்த அற்புத செடியின் பெருமைகள் மற்றும் மருத்துவ குணங்கள் குறித்து சொல்லி விளக்க வேண்டியதில்லை. எந்த ஒரு எளிய மருத்துவ பொருட்கள் மக்களிடம் சென்று சேர வேண்டும் என்பதற்காக நம் முன்னோர்கள் நம் வாழ்வியலோடு பூஜைக்கான பொருட்கள், மூலிகைகள் போன்ற விஷயங்கள் சமயத்துடன் சேர்த்து மக்களை பயன்படுத்த வைத்துள்ளன. துளசியின் மருத்துவ குணம் மற்றும் அதன் மகத்துவம் அனைவருக்கும் சென்று சேர வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் பெருமாள் கோயில், அனுமன் கோயிலுக்கு இறை வழிபாடு செய்ய செல்லும் போது அங்கு வழங்கப்படுகிறது. துளசி மாடம் அமைக்க வேண்டிய இடம். சூரிய ஒளி விழுகின்ற இடத்தில் கிழக்கு பக்கம் பார்த்தவாறு வாசலுக்கு நேராக துளசி மாடம் அமைக்க வேண்டும் என்பது ஆச்சாரியாரின் போதனை. நம் வீட்டு தரையை விட தாழ்வான மட்டத்தில் இல்லாமல் சற்று உயரமான இடத்தில் துளசி செடியை அமைப்பது அவசியம். வீட்டில் துளசி செடி வைத்து வளர்த்தால் மட்டும் போதுமா? எப்படி வழிபடுவது? வீட்டில் துளசி செடி வைத்து வளர்த்தால் மட்டும் போதாது, அதனை தினமும் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். மூன்று முறை வலம் வர வேண்டும். துளசி செடியை வலம் வரும்போது அதற்குரிய மந்திரத்தை உச்சரித்தால் நல்ல பலன் கிடைக்கும். மாலை நேரத்திலும் ஏகாதசி அன்று, செவ்வாய்க்கிழமை அன்றும் வெள்ளிக்கிழமை அன்றும் துளசி செடிகளை தயவு செய்து பறிக்காதீர்கள். சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள சில விஷயங்களை மீறாமல் இருப்பதே நல்லது. காரணம் காரணமில்லாமல் நம் முன்னோர்கள் எந்த விதிகளையும் வகுத்து வைத்திருக்க மாட்டார்கள்.